MetalGearSolid Delta SnakeEater இந்த பெயரை கேட்ட உடனே என் மனசு பின்காலம் போக ஆரம்பிச்சது. 2004ல பிளேஸ்டேஷன் 2ஓட திரையில் பார்த்த அந்த முதல் சினிமாட்டிக் சுட்டெரிக்கும் காட்சிகள் நம்ம நெஞ்சில் இன்னும் பதிஞ்சுகிட்டு தான் இருக்கு. அந்த காலத்தில் ஒரு கேம் எப்படி ஒரு கதைய சொல்ல முடியும், எப்படி ஒரு மனிதனோட வாழ்க்கைய, தியாகத்தை, காதல, துரோகத்தை, போராட்டத்தை, அரசியல் சதிகளையையும் ஒரு திரைக்கதை மாதிரி ஆழமா சொல்ல முடியும் என்று. இன்று 2025ல் இந்த டெல்டா ரீமேக் கைய அடையும் போது நம்ம அனைவருக்கும் இருக்கும் அந்த கேள்வி ஒரே ஒன்று: இது பழைய மந்திரத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கிறதா அல்லது வெறும் அழகான தோலோட பழைய எலும்புகளா? இந்த ரீமேக் அன்ரியல் என்ஜின்ல பிரகாசமா வந்தாலும் இதுவே அந்த பழைய கதைதான். 1960களின் குளிர்போர் சூழ்நிலையில் நேக்கட் ஸ்னேக் ஒரு தனி மனிதனாக அனுப்பப்படுறான். ஒரு சயின்டிஸ்ட காப்பாற்ற, ஒரு அணு ஆயுத பிளாட்ஃபார்ம சபோட்டாஜ் பண்ண, அவனுக்கு வழிகாட்டி மாதிரி இருந்த ஒரு பெண்மணிய, அவன் குருவ, அன்பையும் துரோகத்தையும் ஒன்றாக பிரதிபலிக்கும் த பாஸை கொல்ல. இந்த முரண்பாடுதான் MGS3 cinema வரலாற்றிலேயே இடம்பெற வைத்தது. ரீமேக்கில் அந்த கதையோ, அந்த வாய்ஸ் ஆக்டிங்கோ, அந்த சினிமாட்டிக் டைரக்ஷனும் ஒன்றும் மாறல. ஒவ்வொரு வசனமும் பழைய குரல் மாதிரி நம்ம காதில் விழும். ஆனா அந்த குரலுக்கு மேல ஒரு சுத்தமான ஆடியோ கிளாரிட்டி, டீடைல் அதிகமா இருக்கும். அதனால்தான் நம்ம நினைவுகளை குலைக்காமல் புதிய காட்சிகளை கொடுக்கிறது. ஆனா சொல்ல வேண்டியது உண்மை, நீங்க காடு வழிய நடந்தாலும் புதிய பசுமை, புதிய மண், புதிய வானம் எல்லாமே அன்ரியல் என்ஜின்ல கண்கொள்ளாக சித்தரிச்சிருக்காங்க. அந்த ரஷ்ய காடு நிறைய உயிரோட இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பாதைகள் பழைய மாதிரி நேரோ காரிடார்ஸ், ஒரே மாதிரி மேப்ஸ், லோடிங் ஸ்கிரீன்கள் எல்லாம் அதே மாதிரி இருக்குது. இதுவே அந்த நொஸ்டால்ஜியாவின் அழகு, அதே சமயம் அந்த கட்டுப்பாடு. MetalGearSolid 5 மாதிரி முழு உலகமே சுதந்திரமா திறந்துவிடும் அனுபவம் கிடையாது. இது இன்னும் பழைய ஸ்கிரீன் டு ஸ்கிரீன் இன்ஃபில்ட்ரேஷன் மாதிரியே இருக்கும். அதனால்தான் மனசுல ஒரே சமயம் சந்தோஷமுமா கொஞ்சம் சலிப்புமா வரும். என்னோட அனுபவத்துல இதுல தான் பெரிய கிளாஷ் தெரியும். ஸ்னேக் இன்னும் ரிஜிட் அனிமேஷன்களோட தான் நகர்றான். நீங்க ஒரு பாம்ப கிக் அடிச்சீங்கன்னா அது இன்னும் பழைய மாதிரி ஃப்ளோட்டிங் ஃபுட் பேக்கா மாறும். சினிமாட்டிக் மோஷன்ஸ் கூட சில சமயம் அன்கேனி மாதிரி தெரியும். காரணம், பழைய எலும்புகளுக்கு மேல அழகான தோல் போட்டது போல. அதுதான் டெல்டாவின் பெரிய ஸ்ட்ரென்த், அதே சமயம் பெரிய லிமிடேஷன்.
புதிய விஷுவல் ரிச்னஸ்க்கு கண்ண கவரும் சக்தி இருக்கிறது. ஆனா பழைய AI flaws, old school mechanics, clunky animations இதையெல்லாம் மறைக்க முடியாது. ஆனா கேமின் இதயம் எங்கும் குறையல. அந்த சர்வைவல் ஃபீல், நச்சு விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுற அனுபவம், காமஃபிளாஜ் மாற்ற எக்ஸைட்மெண்ட் எல்லாமே இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. The pain, the fear, the end, the sorrow, இந்த BossFights எல்லாம் இன்னும் ஸ்பைன் சில்லிங். ஒவ்வொரு போராட்டமும் ஒரு கதையா, ஒரு மனதோட யுத்தமா வரும். ரீமேக்கில கூட அந்த த்ரில் ஒருபோதும் மங்கல. அதே சமயம் இப்போ நம்ம பார்வைக்கு அந்த அப்சர்டிட்டி, அந்த ஓவர் the top weirdness இன்னும் கூடுதலா தெரியும். ஒரு நிமிஷம் கோல்ட் வார் ஸ்லைட் ஷோ, அடுத்த நிமிஷம் வாயிலிருந்து தேனி பறக்கும் மனிதன். இதுதான் மெட்டல் கியர். மர்மம், மிரட்டல், சிரிப்பு எல்லாமே ஒன்றாக. கட்டுப்பாட்டை பற்றி பேசினால் டெல்டா இரு ஸ்டைல்கள் தருது: லெகசி, நியூ. பழைய டாப் டவுன் கேமரால கிளாசிக் மெட்டல் கியர் ஃபீல கொடுக்குது லெகசி. நியூ ஸ்டைல்ல சப்சிஸ்டன்ஸ் 2005 இன்ஃப்ளூயன்ஸ்ல over the shoulder aiming, crouch walking, quick menu access எல்லாம் கொடுக்கறாங்க. ஆனா உண்மை சொல்லணும்னா நியூ ஸ்டைல் கூட ஸ்னேக்க MetalGearSolid 5 மாதிரி ஃப்ரீ ஃப்ளோயிங்கா மாற்றல. இன்னும் ஸ்னேக்குக்கு எடுக்கும் அடிகள் சும்மா சற்று சிரமமா இருக்கும். ஆனா அதுவே கேமின் தனித்தன்மை. நம்ம மூச்சோட ஸ்லோ டென்ஷன் பில்ட் ஆகணும், ஒரு மிஸ்டப்க்கு விலை கொடுக்கணும் என்பதுதான் அதன் டிஎன்ஏ. நவீன மேம்பாடுகள் சில சின்ன லெவல்ல இருக்குது. Rubber duck collectibles, snake versus monkey inclusion, சப்சிஸ்டன்ஸை நினைவுபடுத்தும் கேமரா கண்ட்ரோல் எல்லாம் இருக்குது. ஆனா பெரிய மாற்றம் ஒன்றும் இல்ல. இதனால நியூ கமர்ஸ்க்கு இந்த ரீமேக் கொஞ்சம் டேட்டடா தோணலாம். MetalGearSolid 5க்கு பழகியவர்கள் இது அவுட் டேட்டட்னு சொல்லுவாங்க. ஆனா பழைய ரசிகர்கள் எங்களை போல இதே கதை, இதே போர், இதே தியாகம் திரும்பும் போதே கண்ணில் தண்ணீர் வந்துவிடும். அதுதான் சக்தி. ஆனா ஒரு பெரிய கேள்வி, கொனாமி இப்போ டெல்டாவை ஃபெய்த்ஃபுல்லா ரீக்ரியேட் பண்ணுவது போதுமா, அல்லது புதுசா டேரிங்கா மாற்றணுமா? எனக்கே இன்னும் சந்தேகம். ஆனா மனசு சொல்றது இதுதான், MetalGearSolid 3இன் ஆன்மாவை குலைக்காம இன்னும் ஒரு தலைமுறைக்கு கொண்டு போறதுதான் அவர்களோட நோக்கம். அப்போ அது வெற்றியா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆம். காரணம், நான் இன்னும் அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுக்குள்ள நுழையும் போது அதே த்ரில்லை உணருறேன். இன்னும் அந்த கிரேவ்யார்ட்ல ஸ்னேக் சல்யூட் பண்ணும் சீன்ல என்னை உடைக்குது. இன்னும் த பாஸை எதிர்கொள்ளும் கிளைமேக்ஸ்ல என் இதயம் சிதறுது. ஆனா சர்ச்சை இருக்குது. அது கொனாமியின் லெகசி. அவர்கள் இதை கொண்டு மட்டும் நிறுத்துவார்களா? Online fox hunt mode fall 2025க்கு தள்ளி இருக்கு. அது எப்படி இருக்கும்? அது உண்மையிலேயே புதிய உயிர் ஊற்றுமா, அல்லது நொஸ்டால்ஜியாவின் சேஃப் ஜோனுக்குள்ளேயே அவர்களை அடைக்குமா? இதெல்லாம் கேள்விதான். ஆனா இந்த கேம் லான்ச் ஆன நாளிலிருந்து ஒரு விஷயம் உறுதி: விவாதங்கள், வாதங்கள், விமர்சனங்கள் அனைத்தும் மீண்டும் புறப்படும். ஏனெனில் மெட்டல் கியர் ஒரு கேம் அல்ல, அது ஒரு கலாச்சாரம், ஒரு புரட்சி, ஒரு மர்மம். இறுதியில் MetalGearSolid Delta பற்றி நான் சொல்ல விரும்புறது, இது இன்னும் அதே பழைய கேம் தான். ஆனா அந்த பழைய கேம் தான் என் வாழ்நாளில் நான் அதிகமா காதலித்த ஒன்றாகும். எனக்கு தெரியல, புதுசா வந்தவன் இதை ரசிப்பானா என்று. ஆனா நான் இன்னும் ரசிக்கிறேன். ஸ்னேக்கோட எவ்ரி ஸ்டெப்பும், எவ்ரி கட்சீனும், எவ்ரி விஸ்பர் ஆஃப் the பாஸும் இன்னும் என்னை உள்ளிருந்து குலைக்குது. மெட்டல் கியரை விளையாடுறதுனா அது கேம் அல்ல, அது வாழ்க்கை, அது சாக்ரிஃபைஸ், அது பிட்ரேயல், அது லவ், அது நொஸ்டால்ஜியா, அது பிலாசபி. அதுக்கே டெல்டா இன்னும் உயிர் கொடுக்குது. அதனால் தான் நான் சொல்றேன், இந்த கார்ட்போர்ட் பாக்ஸுக்குள்ள இன்னும் அந்த அதே மாயம் இருக்கு. அதை மறைக்க முடியாது, அதை யாராலும் மறுக்க முடியாது.